அன்பான மாணவர்களே, முழுக்களின் கழித்தலில் கழிக்கப்படும் எண்ணின் குறியை மாற்றி கூட்டல் கணக்காக நாம் செய்ய வேண்டும். உதாரணமாக மைனஸ் எட்டு மைனஸ் ப்ளஸ் அஞ்சு என்ற கணக்கை மைனஸ் எட்டு அந்த கழித்தல் கணக்கை கூட்டல் கணக்காக மாற்றி அருகில் உள்ள எண்ணோட எதிர் எண்ணை எழுதி கூட்டினோம்னா நமக்கு விடை கிடைக்கும். இங்கு ரெண்டாவது ஸ்டெப்பில் நம்ம பார்த்தோம்னா மைனஸ் எட்டு ப்ளஸ் மைனஸ் அஞ்சு, அதாவது ஒரே அடையாளம் உள்ள எண்களாக மாறிடுது. அப்போ ஒரே அடையாளம் உள்ள எண்களை கூட்டி அதே அடையாளத்தை போட வேணும் அப்படின்றது தான் நமக்கு விதி. ஆக மைனஸ் பதிமூணு விடையாக வந்துடும். ஒரே குறியுடைய இரு முழுக்களை பெருக்க அல்லது வகுக்க கிடைப்பது மிகை முழுவாகும். மாறுபட்ட குறியுடைய இரு முழுக்களை பெருக்க அல்லது வகுக்க கிடைப்பது குறை முழுவாகும். ஒற்றை எண்ணிக்கையிலான குறை முழுவை பெருக்கினால் குறை முழு கிடைக்கும். இரட்டைப்படை எண்ணிக்கையிலான குறை முழுவை பெருக்கினால் மிகை முழு கிடைக்கும். பூஜ்ஜியத்தை எந்த ஒரு முழுவில் வகுக்க கிடைப்பது பூஜ்ஜியமாகும். ஒரு முழுவை பூஜ்ஜியத்தால் வகுக்க வகுப்பது வரையறுக்க இயலாது.